ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jaya Builders and Construction. இன்றைக்கி வந்து ஒரு பில்டிங்கோட பிளானை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பில்டிங் வந்து கமர்ஷியல் ப்ளஸ் ரெசிடென்ஷியல் ரெண்டும் சேர்ந்த ஒரு பிளானு. ஃபஸ்ட்டு வந்து இந்த பில்டிங்கோட அளவு பார்த்திங்கன்னா 27 அடி அகலம், 45 அடி வந்து நீளம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து கமர்ஷியல் ப்ளஸ் வந்து ரெசிடென்ஷியலோட சேர்த்து வந்து நம்ம பிளான் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து கமர்ஷியலுக்காக ஷாப் கேட்டிருக்காங்க. அதனால் வந்து ஒரு நாலு ஷாப் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸ்டேர் கேஸ் மிடில் கொடுத்து லெஃப்ட் அண்ட் ரைட் வந்து ரெண்டு ஷாப் ரெண்டு ஷாப் அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு போர்ஷன் தனித்தனியாக போர்ஷன் கொடுத்துருக்கோம். அந்த ஷாப்போட அளவு பார்த்தீங்கன்னா 9 ஃபீட் 10, 9 ஃபீட்க்கு 10 ஃபீட் கொடுத்துருக்கோம். எல்லா ஷாப்பும் வந்து ஒரே ஈவன் சைஸில் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய பிளானில் வந்து சவுத் சைடில் வந்து ஒரு ஓல்டு ஹோம் இருக்கும், அதாவது பழைய எக்ஸிட்டிங் பில்டிங் இருக்கும். அதுக்கான எக்ஸிட்டிங் வந்து இந்த ஷாப்லேருந்தே வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த ஷாப்லேருந்தே வந்து அந்த வீட்டுக்கு போகிற மாதிரியும் நம்ம கொடுத்துருக்கோம். அதேமாதிரி வந்து உள்ளே இருக்கிற Residential Building பார்த்தீங்கன்னா ஸ்பேஸிங் பார்த்தீங்கன்னா east facing, first portion பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங். என்ட்ரன்ஸ் நுழைஞ்ச உடனே ஒரு சின்ன hall, kitchen, bedroom plus attach டாய்லெட்டோட ஒன்று வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து ரெண்டு போர்ஷனுக்கும் மிடில் வந்து ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அந்த ஸ்டேர் கேஸோட அகலம் பார்த்தீங்கன்னா 6 ஃபீட்டு. அதில் வந்து ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். அந்த காமன் பாத்ரூமோட லேண்டிங் பாயிண்ட்டு கீழே தான் வந்து காமன் பாத்ரூம் கொடுத்துருக்கோம். அந்த காமன் பாத்ரூம் ஹைட் வந்து 7 ஃபீட் ஹைட்டில் இருந்தால் தான் அந்த பாத்ரூம் உள்ளே போயிட்டு நம்மளால் வந்து யூஸ் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்டேர் கேஸும் வந்து நம்ம 7 ஃபீட்டில் லேண்டிங் கொடுத்துட்டு மீதி பேலன்ஸ் இருக்கிற 3 ஃபீட்டுக்கு வந்து செகண்ட் ஃப்ளைட் ஏறுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து இன்னொரு போர்ஷன் பார்த்தீங்கன்னா அந்த போர்ஷனுக்கும் வந்து மெயின் டோர் வந்து ஸ்டேர் கேஸ் கீழே வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங். அதுலேயே வந்து ஒரு சின்ன hall, kitchen, bedroom with attach டாய்லெட்டோட plan பண்ணியிருக்கோம். அந்த கிச்சனோட சைஸ் பார்த்தீங்கன்னா 9 ஃபீட்க்கு 6 இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 11 ஃபீட் 3 இன்ச்சஸ்க்கு 9 ஃபீட் கொடுத்துருக்கோம். ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 8 ஃபீட் 8 இன்ச்சஸ்க்கு 8 ஃபீட் 9 இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். பாத்ரூம் பார்த்தீங்கன்னா 3 ஃபீட் 6 இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம். ஏன் 3 ஃபீட் 6 இன்ச்சஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஃபினிஷிங் போக உங்களுக்கு வந்து 3 ஃபீட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இதோட டோட்டல் ஃபுல் லென்த் பார்த்தீங்கன்னா 27க்கு 45. மனையடி பார்த்து தான் நம்ம வந்து அந்த அளவு வந்து பிரிச்சிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி 2D plans, 3D elevation, structural drawing உங்களுக்கு வேணும்னா என்னுடைய நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.